இன்று நாம் பார்க்கப் போகும் விசித்திரமான விலங்கு உலகிலேயே மிகவும் அபூர்வமான மார்கோர். பனிமலையின் கூர்மையான சரிவுகளில் வாழும் இந்த காட்டுக்கேடில் அதன் சுழல் வடிவ கொம்புகளால் மிகவும் தனித்துவமான தோற்றம் பெறுகிறது. ஆண் மார்கோர் ரோப் டான்ஸ் என்று அழைக்கப்படும் தனி போராட்ட முறையில் ஒருவருடன் ஒருவர் கொம்புகளை பூட்டி போராடுகின்றனர். இந்த காட்சி இயற்கையின் ஒரு அருமையான அதிசயம். மார்கோர் மிகத் திறமையுடன் கிட்டத்தட்ட செங்குத்தான பாறைகளையும் எளிதில் ஏறிவிடும். அதன் கால் நகங்கள் பாறைகளை உறுதியாக பிடிக்கும். சில பகுதிகளில் மார்கோருக்கு பாம்பு விஷத்துக்கு கூட எதிர்ப்பு சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் இது வனப்பகுதிகளில் மிகவும் மதிக்கப்படும். பெண் மார்கோர் மற்றும் அதன் குட்டிகள் அமைதியாக வாழ்வது மனதை நெகிழச் செய்கிறது. இவ்வாறு இயற்கையின் சின்னமான இந்த மார்கோர் அதன் அழகு, சக்தி மற்றும் அபூர்வ நடத்தைகளால் உலகை ஆச்சரியப்படுத்துகிறது.